48 நாட்கள் பொன்னாங்கண்ணி கீரையை நம்ம உணவில் எடுத்துகிட்டு வந்தால் நம்ம ஸ்கின் வந்து தங்கம் மாதிரி மின்னும் அப்படின்னு ஒரு கூற்று இருக்குது. நிஜமாவே அந்த கூற்று உண்மையா பொய்யா அப்படின்னு பார்க்கறதுக்காக தான் நம்ம இதை பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி வந்து நாள் 34. ஆல்ரெடி 33 நாட்கள் நம்ம முடிச்சாச்சு. இன்றைக்கி வந்து 34வது நாள் பார்த்துக்கோங்க. நான் எப்போவுமே எடுத்துக்க மாதிரி சோப்பு பொன்னாங்கண்ணி கீரை தாங்க எடுத்துக்கிறேன். பொன்னாங்கண்ணி கீரையிலையும் பச்சை பொன்னாங்கண்ணி உண்டு, சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை உண்டு. நம்ம எடுத்துருக்கிறது சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை தான். இந்த சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை தான் மார்க்கெட்டில் அதிக அளவில் கிடைக்கும். பச்சை பொன்னாங்கண்ணி கீரையை விட எல்லாருமே இந்த சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை தான் அதிக அளவில் விரும்பி வாங்குறாங்க. பச்சை பொன்னாங்கண்ணி கீரை பெருசாக பழக்கத்தில் இல்லாதனால இதை வந்து வயல்வெளிகள் ஓரங்களில், அந்த புல்களுக்கு இடையில இதை நம்ம பார்க்க முடியும். ஆனால் இந்த சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை நம்ம மார்க்கெட்டில் நம்ம டெய்லி உணவு பழக்கத்திலே நம்மளால் பார்க்க முடியுது. இந்த பொன்னாங்கண்ணி கீரையும் அதிக அளவில் மருத்துவ குணம் நிறைந்த ஒரு கீரை தாங்க. நான் எப்போவுமே எடுத்திருக்க மாதிரி சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை தான் எடுத்திருக்கேன். அது கூட கொஞ்சம் சீரகம், உப்பு, மஞ்சத்தூள், சின்ன உள்ளி போட்டு சிகப்பு பொன்னாங்கண்ணியும் போட்டு நல்லா கொதிக்க வச்சு எடுத்திருக்கேன். இப்போ வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை சூப். நான் எப்போவுமே சூப் ஃபார்மேட்டில் தான் எடுக்கிறேன். ஏன்னா அது வந்து ஈஸியான ஒரு மெத்தட் அப்படிங்கிறதால. நீங்கள் உங்களுக்கு எப்படி தேவையோ அப்படி எடுத்துக்கலாம். ஆனால் என்ன, 48 நாட்கள் கண்டிப்பாக உணவில் கண்டினியூஸாக சேர்க்கணும். அதுதான் விஷயம். 34வது நாள் பார்த்துக்கோங்க என் ஸ்கின் டோன் எப்படி இருக்குன்னு. புதுசாக பார்க்குறவங்களுக்கு இது புரியாது. நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு டே உள்ள வீடியோ பார்த்துட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வித்தியாசம் தெரியும், பார்த்துக்கோங்க. நான் ஆல்ரெடி 33 நாட்கள் வீடியோ போட்டாச்சு. இன்றைக்கி வந்து 34வது நாள். கண்டிப்பாக என்கிட்ட கேட்டிங்கன்னா நீங்கள் எல்லாருமே இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதில் வந்து நல்ல பலன் இருக்குது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இதை குடிக்கிறதுனால நம்ம ஸ்கின் மட்டும் இல்லைங்க, நம்ம உடலும் நல்லா ஆரோக்கியமாக தான் இருக்குது. நம்ம உடலுக்கு வலு கொடுக்கக்கூடியதான் இந்த கீரை. அதனால் கண்டிப்பாக எல்லாருமே நம்ம உணவில் சேர்த்துக்கலாம். நான் வந்து 48 நாட்கள் வீடியோ போட போகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் கண்டினியூஸாக பாருங்கள், சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். அப்படியே இதனுடைய ரிசல்ட் தெரிஞ்சுக்க 48 நாட்கள் தொடர்ந்து பார்த்துட்டு வாருங்க.